அதிகாலையில் அன்பருடன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஒவ்வொரு நாள் காலையிலும் நாம் தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த வார்த்தை நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆதியாகமம் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல நாம் பார்க்கும் பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது. அப்பொழுது அவள் என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோட பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டார். ஆம் பிரியமானவர்களே, ஆகாரை குறித்து நாம் பார்க்கும் பொழுது ஆகார் வாழ்க்கையில ஏற்பட்ட ஒரு துயரங்கள், அவள் வாழ்க்கையில் ஏற்பட்ட நெருக்கங்கள், அதன் நிமித்தமாய் அவள் வனாந்திரத்துக்கு அவள் வருகிறவளாய் காணப்படுகிறாள். அந்த வனாந்திரத்துக்கு அவள் வரும் பொழுது அவளோடு அவள் மாத்திரமல்ல, அவளோடு கூட தன்னுடைய குழந்தையும் அவளோடு கூட இருக்கிறது. இன்றைக்கு அவள் கையிலே இருந்த அந்த துருத்தியில் வைத்திருந்த தண்ணீர் காலியாகிவிட்டது. குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. குழந்தை பசியினாலும் தாகத்தினாலும் இப்பொழுது அது சத்தமிட்டு கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஆகாருக்கு என்ன, இதோடு கூட என் குழந்தையுடைய வாழ்க்கை முடிய போகிறது, என் குழந்தையுடைய எதிர்காலம், நான் கண்ட கனவு எல்லாமே இத்துடன் முடிவடைய போகுது என்று சொல்லி அந்த குழந்தையை அம்பு எய்கிற தூரத்துல போட்டுவிட்டு அவள் திரும்பி உட்கார்ந்து கொண்டிருக்கிற அந்த வேளையில வசனம் சொல்லுகிறது, வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் பிள்ளையுடைய சத்தத்தை கேட்டார் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய பார்வையும் எப்படி இருக்கிறது? நமக்கு முன்பாக நடக்கிற ஒரு விஷயத்தை நாம் பார்த்து இதோடு கூட என் வாழ்க்கை முடிய போகிறது, இதற்கு மேலே என்னுடைய வாழ்க்கை அல்ல, இதோடு கூட என்னுடைய வாழ்க்கையினுடைய அர்த்தம் என்ன என்பது நான் கேட்டால் அல்லது நாம் சொல்லுவோம் சொல்லுவோம் என்று சொன்னால் அது முடிந்த கதை என்று சொல்லு. பிரியமானவர்களே, அப்படி நாம் நினைக்கும் பொழுது நாம் என்ன நினைக்கிறோம் தெரியுமா? கர்த்தருடைய கரமும் அவருடைய வல்லமையும் குன்றி போகி விட்டது போல ஒரு ஒரு நினைப்பு நமக்குள்ளே வரும். அதான் அது அவிசுவாசம். அந்த பிள்ளையை குறித்த பார்வை ஆகாருக்கு இதோடு கூட அந்த பிள்ளை மரிக்க போகிறது. ஆனால் அந்த பிள்ளையை குறித்த பார்வை அவனை ஒரு பெரிய ஜாதி ஆக்குவேன் என்பது சொல்லுது. இருபத் ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல பிள்ளை சாகிறதை அவள் பார்க்க மாட்டேன் என்கிறாள். இதோட பிள்ளை மரிக்க போகிறது. ஆனால் பதினெட்டாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது அவனை ஒரு பெரிய ஜாதி ஆக்குவேன் கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட சீஷர்கள் படகுகளை கடந்து போகிறார்கள். காற்றும் கடலும் கொந்தளித்து படகுகளை வந்து மோதும் பொழுது சீஷர்களுடைய எண்ணங்கள் என்ன? இதோடு கூட என்னுடைய வாழ்க்கை, எங்களுடைய வாழ்க்கை முடிந்து போகிற போகிறது. இன்று இன்றோடு கூட எங்களுடைய வாழ்க்கை கடலிலே கடலிலே இருக்கிற அந்த உயிரினங்கள் கூட எங்கள் நாங்கள் இரையாக போகிறோம். இனி எங்களுடைய வாழ்க்கை அவ்வளவுதான் என்று சொல்லி அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் பிரியமானவர்களே, அவர்களுடைய நினைப்பு அதுவாய் இருக்கலாம். ஆனால் கப்பலின் பின்னணித்திலே இருந்து எழும்பி நின்று காற்றையும் கடலையும் அதட்டின அந்த தேவனாகிய கர்த்தர் ஒருவர் உண்டு என்பதை, அவருடைய வல்லமை எப்பேற்பட்டு என்பதை நாம் அநேக நேரத்தில் மறந்து விடுகிறோம். காரணம் என்ன? நமக்கு முன்பாய் இருக்கிற பிரச்சனையை குறித்து நாம் கவனிக்கும் பொழுது, அதற்கு கவனம் செலுத்தும் பொழுது, நமக்குள்ளே இருக்கிற இயேசுவை விட அந்த பிரச்சனை நமக்கு பெருசாக இருக்கிறது. கவலைப்படாதீர்கள். உங்கள் பிரச்சனையை காட்டிலும், உங்கள் வேதனையை காட்டிலும், உங்கள் பலவீனத்தை காட்டிலும், உங்கள் வியாதியை காட்டிலும், உங்கள் போராட்டத்தை காட்டிலும், உங்களை எல்லாமே காட்டிலும் என் இயேசு பெரியவராயிருக்கிறார். என் இயேசு பெரியவராயிருக்கிறார். ஆம், அவர் நிச்சயமாகவே உங்களை பெரிய ஜாதியாக்குவார். அவர் நிச்சயமாகவே உங்களை அவர் மேன்மைப்படுத்துவார். கலங்காதே, கர்த்தர் இருக்கிறார். உன்னை காண்கிறவர் இருக்கிறார். நிச்சயம் அவர் உன்னை தூக்கி விடுவார், உன்னை உயர்த்துவார். ஆமென். God bless you.